பேசுவோம். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் பெருமையை தரணி எங்கும் அறியவே தமிழெடுத்து பாடுவோம். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் பெருமையை தரணி எங்கும் அறியவே தமிழெடுத்து பாடுவோம். அன்னை எங்கள் அன்னையே காளாப்பிடாரி அம்மனே, முத்தரையர் வம்சம் அதை காக்கும் எங்கள் தெய்வமே. தந்தை எங்கள் தந்தையே பிடாரனேஸ்வரண்ணலே, காவல் காக்கும் முத்தரையர் குலத்தை ஆளும் தெய்வமே. தஞ்சை வல்லம் நேமம் உறையூர் எங்கள் தலைநகரமே, அஞ்சும் பெரும்பான்மையே அரையர் அடையாளமே. கற்றளிகளும் குடவரைகளும் எடுத்த முத்தரையரின் திருமயமதும் பழியில் எதும் புகழை பறைசாற்றுமே. அன்று வென்ற எங்கள் மன்னன் சினங்கெழு திதியனும் பாண்டியனை செருவென்ற காலமுத்தரையனே. தஞ்சையை ஆண்ட எங்கள் குவாவன் மாறனும் அதியரையன் இளங்கோவும் முத்தரைய மன்னரே. பேரரசர் எங்களின் மன்னர் சுவரன் மாறனே, மூவேந்தரை போரினில் வெற்றி கண்ட மன்னரே. செந்தமிழில் மெய்கீர்த்தி தந்ததெங்கள் மன்னரே, சாத்திரங்கள் போற்றுகின்ற மன்னர் சுவரன் மாறனே. 1008 லிங்கம் அமைத்துமே நேமத்தில் ஆன்மீகம் வளர்த்ததெங்கள் அரசன் சுவரன் மாறனே. 82 போர்களில் வெற்றியையே பெற்றவன், எந்த ஒரு போரிலும் தோல்வி கண்டதில்லையே. போர்க்களம் செல்லும் போதே வெற்றி உறுதி செய்தவன், அகில உலக வரலாற்றில் அதிசயம் ஆனவன். வஞ்சிப்பூ சூடிய போர்க்களம் செல்லும் மரபினில் வாகை பூ சூடி சென்ற ஆண்மையின் சிகரமே. என்றும் இவர் வீர தீரம் பேசும் கோயில் தூண்களே, திருநியமம் செந்தலையும் என்றும் சாட்சி கூறுமே. வேல் கொண்ட கயலொடு சிங்கம் எங்கள் கொடியிலே, சத்ருமல்லன் என்பது இவர் வலிமை போற்றும் பட்டமே. பகைவரை வென்றதால் பட்டம் பல பெற்றவர், அபிமான தீரன் சத்ரு கேசரி என்றானவர். அதிசாகசன் என்பதும் ஸ்ரீமாறன் பட்டமும் ஓர் திறம் உரைத்திடும் கல்வெட்டு செய்திகள். அமராலயன் என்பது மன்னரின் குணத்தினை காட்டிடும் செந்தலை காட்சியே சாட்சியே. வீரத்தால் பகைவர்தம் செருக்கையே அழித்ததால் செருமாறன் என்றிவரின் வீரம் போற்றும் பட்டமே.
அழுந்தியூர் களத்தினில் பகைவர்தம் தேர்ப்படை அழித்ததாலே தேரழந்தூர் பாடல் காட்சியானதே. மணலூர் போர்க்களம் அதில் கழுகுகள் காக்கைகள் அலைந்ததை காட்டிடும் கல்வெட்டின் காட்சியே. வஞ்சியில் சேரர் படையை அழித்ததை புகழ்ந்திடும் காரையதனில் பாண்டியர்தம் படைகளை அழித்ததும் காரை போரில் பாண்டியரை வென்றதால் விருதன வல்லக்கோன் என்றிவரின் புகழை காட்டும் செந்தலை. கொடும்பாளூர் போரதில் வேளிர் குலத்தை அழித்தவர் தஞ்சை கோன் என்பதும் புகழை கூறும் பட்டமே. புகழி போரில் புழுதி திரள களப்பிரர் படைகளை அழித்த வீரம் கூறிடும் கள்வர் கள்வன் பட்டமே. கண்ணனூர் போரதில் அஞ்சிய பகைவர்கள் ஓடி ஒளிந்த குன்றுகள் கதையை கூறும் செந்தலை. காந்தளூர் போருமே மணிப்பாறை போருமே மன்னரின் வீரத்தை பார் முழுதும் போற்றுமே. அண்ணல் வாயில் போரினில் காட்சியை கண்முன்னே காட்டுமே செந்தலை கோவிலின் தூண்களே. திங்களூர் உரைத்திடும் தீரமும் பாண்டியர் தோல்வியும் செம்பொன்மாரி போரதன் காட்சியே. முத்தரையர் இனமென எங்கள் குலம் பாடுமே காவல்கார முத்தரையர் அதுவும் எங்கள் வம்சமே. சேர்வைக்காரர் அம்பலத்தார் அதுவும் எங்கள் கூட்டமே. புதுகையிலும் சிவகங்கையிலும் வாழும் எங்கள் மக்களே. சேர்வையும் நாங்களே சேர்வைக்காரர் நாங்களே சேர்ந்திருக்கும் பகுதியில் எங்கும் முத்தரையரே. கண்ணப்பர் குலம் வந்த வலையரும் முத்தரையர்கள் வழிவந்த மக்களே நமது மன்னர் வம்சமே. பரதவ வலையரும் பாளையக்காரரும் கடற்கரை பகுதியில் மீனவர் ஆனதும் முத்திரிய நாயக்கர் முத்திரிய நாயுடு என்னும் பல பெயர்களில் வாழும் முத்தரையரே. ஊராளி கவுண்டரும் வன்னிய குல சத்திரியர் சூரிய குல முத்தரையர் மன்னரின் வம்சமே. செட்டி நாட்டு வலையரும் கண்ணப்பர் குல வலையரும் கேரளத்தில் வாழுகின்ற அரையரும் நாங்களே. வேட்டைக்காரர் வேடுவர் என்பதும் நாங்களே. தெய்வ வம்ச வளையக்காரர் முத்தரையர் வம்சமே. முதிராஜன முடிராஜன ஆந்திர தேசத்தின் முகவரியாயிருப்பதும் முத்தரையர் பேரினம். அம்பலமும் நாங்களே, அம்பலக்காரரும் நாங்களே, வன்னியர் குல சத்திரியர் வம்சம் எங்கள் வம்சமே என்னும் 29 பிரிவும் முத்தரையரே. வால்மீகியும் சேக்கிழாரும் முத்தரையர் வம்சமே. செந்தமிழில் நாலடியார் போற்றுகின்ற குலமதே, என்றுமே எவரிடத்திலும் இரவாத மேன்மையே. மன்னர் திருமங்கையாழ்வாரும் முத்தரையரே, திருவரங்கம் முத்தரசன் புரடும் இவர் உபயமே. ஸ்ரீரங்கம் கருவறை பொற்கூரை உரைக்குமே, பாடி வைத்த பாசுரங்கள் என்றும் எதிர் ஒலிக்குமே. சூழ் அரங்க பெருமதில்கள் இவரின் திருப்பணிகளே, ஒப்பிலாத வைணவத்தை உயர்வாக போற்றுமே. இன்றும் எங்கள் திருமங்கை மன்னர் அவர் பக்தியை ஸ்ரீரங்கம் காவல்கார வம்சமும் கொண்டாடுதே. வேடுபரியில் வேடமிட்டு வருவதெங்கள் வம்சமே, ஆழிநாடன் வீதி மதில் கட்டியதெங்கள் மன்னரே. முன்னாளில் ஈசனுக்கே கண்தானம் செய்தவர் கண்ணப்ப நாயனாரும் பிறந்ததெங்கள் இனத்திலே. முத்தரச நல்லூரை ஆண்டதெங்கள் மன்னரே, கம்பரசம் வேட்டை போற்றும் கம்பனும் அரையனே. தொன்மை தென் மதுரையை காக்கும் எங்கள் அழகரே, அழகருக்கே காவல் எங்கள் காவல்கார வலையரே. மக்களிடர் போக்கும் திரு பாண்டிமுனி தெய்வமே, கண்டெடுத்து பூசை செய்யும் மக்களும் முத்தரையரே. பொற்பனை கோட்டையாளும் கோட்டை முனி தெய்வமே, முத்தரையர் குலம் காக்கும் அம்பலத்தார் தெய்வமே. 18ஆம் படிக்கருப்பும் எங்கள் காவல் தெய்வமே, யாருக்குமே கிடைக்காத முத்தரையர் பெருமையே. குடகு முதல் குமரி வரை ஆண்ட பேர் இனமதே, காவிரியின் இருகரையும் வளமையுற்ற ஆட்சியே. காவிரியில் கல்லணையை கட்டிய கரிகாலரும் தேநாட்டு சோழர்களும் முத்தரையர் வம்சமே. 300 ஆண்டு ஆட்சி செய்ததும் அரையரே, முத்தரையும் வென்று நின்ற முத்தரையர் வேந்தரே. ஆழ்கடலில் முத்தெடுத்த மக்களும் முத்தரையரே, முன்னோர்கள் போற்றும் எங்கள் மூத்த குடி புகழையே. சதய விழா கண்ட எங்கள் சரித்திர நாயகர் 1350 ஆண்டுகால காவியம். காடக முத்தரையர் இளங்கோவதி அரையரும் திருவெள்ளரை ஸ்வஸ்தி கிணறும் கம்பன் அரையர் அமைத்ததே.
அகிலாண்ட ஈஸ்வரி வெக்காளி தாயே, பஞ்சவர்ண சாமி கோயில், குழுமாயி கோயில், செல்லாயி கோயில், சகிட்டையனார் கோயில், எல்லா கோயிலும் முத்தரையர் உரிமையே. மீனவர் குல பெண்மணி மீனாட்சி அம்மனும் வலையர் குல தெய்வமே, வணங்கும் எங்கள் தெய்வமே. தமிழினத்தின் முதல் அரசி பெரும்பிடுகு தேவியே, திருமயத்தில் பெருந்தேவி சிற்பம் சாட்சி சொல்லுமே. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் முத்தரையர் முதன்மையே, முதல் காளை புறப்பாடு முதல் மரியாதையே. கங்க முத்தரையர்கள் வழி வந்த வம்சமே, எங்கும் புகழ் பாடுவோம் என்றென்றும் போற்றுவோம், எங்கும் புகழ் பாடுவோம் என்றென்றும் போற்றுவோம்.